என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு அதிமுக்கியமான விஷயத்தை உனக்கு என்னவென்று சொல்லிவிட உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் ஒரு தந்தையும் மகனும் கூட்டாக சேர்ந்து உன் இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நடத்திவிட காத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார் என்று நீ கட்டாயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சம்பவம் நல்லதா கெட்டதா என்று கூட நீ தெரியாமல் இருக்கும் இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் நடத்திவிட வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை எக்காரணம் கொண்டும் அதனை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் குழந்தை எதற்கும் வருந்தி விடாதே. எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை பற்றிய கவலைகளும் தேவையில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் கருப்பன் கொஞ்சம் கொஞ்சமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் வரக்கூடிய காரணங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்தும் பொழுது இதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடந்தே தீரும். எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தியே தீரும். கருப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் நாளைய விடியலில் இந்த தந்தையும் மகனும் ஒரு சேர வந்து உனக்கு இது போன்ற விஷயங்களை நடத்த நினைக்கிறார்கள் என்றால் என் பிள்ளையை சட்டென்று இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ளத்தான் வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் நீ விட்டு விடாதே. எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பமும் நிரந்தரமில்லை என்பது உண்மையாக இருந்தாலும் இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து ஒரு காரியத்தை நடத்த நினைப்பதை உன் அப்பன் கருப்பன் என்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
நான் என்ன நினைக்கிறேனோ அதற்கு மாறாக உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் எதை பற்றி யோசிக்கிறேனோ அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகுதியான கஷ்டத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். எப்பொழுதும் நீ எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக தெரிந்து கொள். உன் இல்லத்திற்குள் உன் அனுமதி இல்லாமல் ஒரு தந்தையும் மகனும் ஒரு விஷயத்தை நடத்த முடியும் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ ஒவ்வொரு முறையும் சரியாக புரிந்து கொள்கிறாயல்லவா? கருப்பன் எதை சொன்னாலும் நிச்சயமாக அதில் நம் வாழ்க்கையின் நன்மைதான் அடங்கி இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த கருப்பன் ஒரு பொழுதும் உனக்கு துன்பத்தை கொடுக்க நினைப்பேனா? அப்படியே உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றவர்களையும் தான் நான் விட்டு விடுவேனா என்ன? ஒருபோதும் இதற்கு நான் சம்மதம் தெரிவிக்க மாட்டேன். ஒருபோதும் இந்த கருப்பன் இது போன்ற உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். அப்படியானால் நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்ற இவர்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளைத்தான் நடத்தி கொடுக்கப் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் உனக்கான வெற்றிகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் என்னவெல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும், எதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும், இதையெல்லாம் என்னாலும் சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து என் பிள்ளை அதை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களையும் என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்திடத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்களும் எந்த கவலைகளும் தேவையில்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எந்த மாற்றங்களையும் நிச்சயமாக கொடுத்துவிடப் போவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சர்வசாதாரணமாகவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் தந்து விடுவதில்லை. அவ்வளவு எளிதாகவெல்லாம் யாரையும் உன் வாழ்க்கைக்குள் அழைத்து விடுவதும் இல்லை. யாரும் உன் இல்லத்திற்குள் நுழைந்து எந்த ஒரு மாற்றங்களையும் தந்துவிடப் போவதும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அப்படி பார்க்க போனால் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் என்ன கொடுக்க போகிறது என்பது இந்த தந்தையும் மகனும் சேர்ந்து உன் இல்லத்தில் நடத்தக்கூடிய இந்த விஷயத்தை சார்ந்தே இருக்கப் போகிறது. அப்படியானால் முதலில் இவர்கள் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன் இல்லத்தில் எதை நடத்தப் போகிறார்கள் என்பதனை நீ உணர வேண்டும். இவர்களை புரிந்து கொண்டாலே நிச்சயமாக எதை செய்ய வருகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும், வேறு வழியில்லை. எந்த விஷயங்களையும் எதிர்கொண்டு நீ உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கத்தான் வேண்டும், வேறு வழியில்லை. எதையுமே விட்டு விடாதே என் பிள்ளையே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதங்களை எல்லாம் ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. உனக்கு இதுதான் வாழ்க்கை என்று உறுதியான பிறகு ஒருபோதும் அதிலிருந்து உன்னால் தப்பிக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். இனி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்திலேயே கொண்டு வந்து தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எப்பொழுதுமே பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்தட்டும். எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதுவும் உன்னுடைய சந்தோஷத்தை உறுதிப்படுத்துவதற்கான விஷயம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான ஒரு சந்தோஷமான நிகழ்வை என் பிள்ளை நீ சந்தித்து அதை உன்னுடைய வாழ்க்கையாக நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். அப்படி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ வருந்தியது எல்லாம் போதும். இனி நடப்பதையெல்லாம் நீ உண்மை என உணர வேண்டிய தருணம். உன் வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்க வேண்டிய தருணம். நாளைய விடியல் தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியல் மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலாக கிடைத்திருக்கும் பொழுது நாளைய விடியலில் செவ்வாய்க்கிழமையினுடைய நாயகனான கந்த பெருமானும் அவரின் தந்தையான சிவபெருமானும், அதாவது சிவபெருமான் கால பைரவரினுடைய ரூபத்திலும் நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் வந்து உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு சேர முடிவினை கட்ட வருகிறார்கள். தேவையில்லாமல் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை துன்பங்களுக்கும் முடிவு கிடைக்கப் போகின்றது. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதுமே உன்னை நீ நினைத்து நினைத்து வருந்தியும் வேதனைப்பட்டும் கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஆனால் உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்க வருகின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் அத்தனை அதிசயங்களையும் உன் கண் முன்னால் நடத்துவேன். உன்னை தேடி வருகின்ற சிவபெருமானும் சிவபெருமானினுடைய அன்பையும் நீ பெறும் பொழுது கந்தனின் அருள் தானாக உனக்கு கிடைத்துவிடும். செவ்வாய்க்கிழமையில் நாம் நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையின் பேரதிசயங்களை கொடுக்கும். கால பைரவரை வழிபடும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பிய விஷயங்களையும் சரி, உனக்கு வேண்டாத விஷயங்களையும் சரி, நிச்சயமாக என்னவென்று அதை உன் வாழ்க்கையில் சரியானபடி நடத்தி கொடுத்து விடுவார்கள். என் குழந்தையே, வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவித்த துன்பங்கள் ஏராளம். வேண்டும் என்றே நமக்கு கஷ்டத்தை கொடுத்ததுதான் ஏராளம். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை கருப்பன் துணை கொண்டு மனதில் தைரியம் கொண்டு அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னை மனதார உன் அப்பன் நான் பாராட்டுகிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகளை எல்லாம் ஒரு சேர கொடுத்திட நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி நிற்காமல் இனி உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கிறது இந்த வாழ்க்கை என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலுமே நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் ஒரு சேர பெற்றுக்கொள். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நிறைவாக நீ ஏற்றுக்கொள். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் நேரம் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு உதவிகளையும் நான் எந்த நிலையிலும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இனி என்ன நடந்தாலும் நீ நீயாக இருந்து உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள். உன்னை தேடி வருவது எல்லாமும் நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் இனிமேலும் உன்னை காயப்படுத்தி விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற வெற்றியை உனக்கு நிச்சயமாக தந்து விடட்டும். எல்லாமும் மாறும் நேரம். இனிமேல் எதற்கும் கலங்காமல் எந்த சூழ்நிலைக்கும் பதறாமல் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக நிறைவாக தந்து விடுகிறேன். உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக என் கைகளில் இருந்து பெறப்போகிறாய். நாளைய தினம் உன் இல்லத்திற்கு வருகின்ற கால பைரவரும் முருகப்பெருமானும் உன் வீட்டில் இருக்கின்ற பல தீமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு ஒரு சேர கொடுக்கப் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலுமே நாம் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் தெய்வத்தின் காலடியில் சமர்ப்பித்திருக்கிறோம் அல்லவா? தெய்வம்தான் நமக்கு துணை என்பதனை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்காதே. எந்த சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நீ விட்டு விடாதே. இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னாலும் வெற்றியின் முகமே என்பதனை நீ புரிந்து கொள். என்னாலும் உனக்கு வெற்றியின் சந்தோஷம் நிரந்தரமாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். இனிமேல் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ தவிர்த்து விடாதே. எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டு விடாதே. நான் இருக்கும் வரை இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் சோதனைகள் இல்லை. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்கள் இல்லை. உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் தெய்வங்களும் வந்து உனக்கான நல்ல விஷயங்களை தரும் பொழுது நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான உச்சத்தை இந்த வாழ்க்கையில் தொடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு என்றுமே வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் நிச்சயமாக ஒரு சேர உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறக்க மாட்டாய். கருப்பன் சொன்ன சொல் மீற மாட்டேன். நாளை தினம் உன் வீட்டில் இந்த இரண்டு பேரினுடைய ஆட்டமும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஓர் அற்புதத்தை நடத்தும் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வேறறுத்து உன் வாழ்க்கையின் நல்ல விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எல்லாமுமே உனக்கு சந்தோஷத்தின் உச்சமாகவே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.